கேட்கலாம். மதன்குமார் வணக்கம். இது குறித்த கூடுதல் விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக பிரியா, மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் பெண்கள் விடுதியில் மர்ம நபர் நுழைந்தால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அந்த காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம் பிரியா. மதுரை மாவட்டம் நாமலை புதுக்கோட்டை பகுதியில் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் செயல்பட்டு வருகிறது. இங்குள்ள மாணவிகள், இந்த கல்லூரியில் படிக்கும் மாணவிகள் தங்குவதற்காக தங்கும் விடுதியில் பல்வேறு மாவட்டங்கள் வருகை தந்து தங்கி படித்து வருகின்றனர். இந்த நிலையில் நேற்று இரவு பல்கலைக்கழக வளாகத்தில் உள்ள பெண்கள் தங்கும் விடுதிக்குள் மர்ம நபர் ஒருவர் திடீரென புகுந்துள்ளார். இதனை பார்த்த மாணவர்கள் கூச்சலிட்ட நிலையில் அங்குள்ள பாதுகாவலர்கள் மற்றும் மாணவிகள் அவரை துரத்தி ஒழித்துள்ளனர். மாணவர்களிடம் சிக்கிய நபர் மது போதையில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. மது போதையில் இருந்த அந்த நபர் தான் தெரியாமல் வந்துவிட்டதாகவும் 3 முறை இதே போல் வந்துள்ளேன் என்றும் ஒப்புக்கொண்டுள்ளார். இதே பெண்கள் விடுதியில் சில நாட்களுக்கு முன்பாக மர்ம நபர்கள் வந்து செல்வதாக மாணவிகள் கூறிய பொழுது வெறும் பிரம்மை என கூறி கல்லூரி நிர்வாகம் அலட்சியப்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் தற்போது மர்ம நபரை மாணவிகளே பிடித்து காவல்துறையினர் ஒப்படைத்துள்ளனர். இது தொடர்பாக சம்பவ இடத்திற்கு வந்த நாமலை புதுக்கோட்டை காவல் நிலைய போலீசார் மர்ம நபரை அழைத்து சென்று நிலையில் சம்பவம் தொடர்பாக பல்கலைக்கழக நிர்வாகம் காவல் நிலையத்தில் புகார் எதுவும் தெரிவிக்காதால் முறையான விசாரணை மேற்கொள்ளாமல் காவல் நிலையத்திலிருந்து அந்த மர்ம நபரை விடுவித்துள்ளனர். பாதுகாப்பை மீறி மாணவிகள் விடுதிக்குள் மர்ம நபர் புகுந்த சம்பவத்தில் முறையான நடவடிக்கை எடுக்காத பல்கலைக்கழக நிர்வாகத்தின் அலட்சியத்தால் தங்களது பாதுகாப்பு கேள்விக்குறியாக உள்ளதாக மாணவிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரியா.
மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் மாணவிகள் விடுதிக்குள் மர்ம நபர் நுழைந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. இது பற்றிய கூடுதல் தகவல்களுக்கு நன்றி மதன்குமார்.